வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே தேர்தலை சிறப்பாக முடித்துவிட்டு எங்களுடைய வெற்றி வேட்பாளரோடு மாவட்ட அமைச்சர், மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் மரியாதைக்குரிய மகிழ்வேந்தன் அவர்களும், நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் அருமை தம்பி KRN Rajeshkumar அவர்களும், நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் மதுரா செந்தில் அவர்களோடும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் india கூட்டணியினுடைய தமிழக தலைவருமான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரடியாக எங்களுடைய வெற்றி வேட்பாளரோடு சந்தித்திருக்கின்றோம். அவருடைய பிரச்சாரத்திற்கும் அவருடைய இந்த 1.5 மாத கால இடைவிடாத கடினமான உழைப்புக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று வந்திருக்கிறோம். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்பதை நாங்கள் எங்களுடைய களப்பணியின் மூலமாக உறுதியாக சொல்ல முடியும். அதை முதலமைச்சரிடத்திலே தெளிவாக எடுத்து சொல்லி வந்திருக்கிறோம். நாமக்கல் மட்டுமல்ல, பாண்டிச்சேரி உள்பட 40 தொகுதிகளிலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற india கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதிலே எந்த ஐயமும் கிடையாது. 2019 பெற்ற வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வித்தியாசத்தை கண்டிப்பாக பெறுவோம். பெண்கள் அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள். நாமக்கல் தொகுதியில் எடுத்துக்கொண்டால் கூட 32,000 பெண்கள் ஆண்களை விட அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள். மொத்தம் 5,82,000 பேர் பெண்கள் வாக்களித்திருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகையும் பேருந்துகளிலே இலவச பயணமும் பெண்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலே உதயசூரியன் சின்னத்திலே அங்கே வாக்களித்திருக்கிறார்கள். அது எங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது. அது மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவோம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. அகில இந்திய அளவிலுமே india கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுகின்ற செய்திகள் இருக்கிறது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சருடைய அந்த பிரச்சாரங்கள் எல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு வட மாநிலங்களிலே இன்றைக்கு தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய இந்த மாடல் அங்கே வட மாநிலங்களிலே பயன்படுத்தப்படுகிறது என்பது அத்தனை தமிழர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. india கூட்டணி கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும். அதை தெரிந்து கொண்டுதான் பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு ஒரு ஆதங்கத்திலே, தோல்வி பயத்திலே அவர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு கொச்சையாக இதுவரை அவர் பேசியது கிடையாது. இந்தியாவை இரண்டு கூறுகளாக பிரிக்கின்ற விதத்திலே அவர் பேசுகிறார். india இரண்டாக உடைந்தாலும் கவலை இல்லை, இந்தியாவில் இருக்கிற மக்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டு என்ன வன்முறைக்கு ஈடுபட்டாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, அவர் மறுபடியும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திலே இப்படிப்பட்ட பிரிவினைவாத பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதையெல்லாம் பார்த்துக் கொண்டு தேர்தல் கமிஷன் அமைதி காத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நமக்கு வேதனையாக இருக்கிறது. நான் நாட்டிலே ஜனநாயகத்தை பறிகொடுத்து விடுவோமோ, 1947 பெற்ற சுதந்திரத்தை பறிகொடுத்து விடுவோமோ என்ற பயம் இன்றைக்கு இந்திய மக்களுக்கு வந்திருக்கிறது. ஆனால் அதற்கெல்லாம் வழி பிறக்காது. india கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைப்பது உறுதி. இந்திய மக்கள் அனைவரும் ஒருதாய் மக்கள் என்ற உணர்விலே india கூட்டணி ஆட்சி அமைத்து ஆட்சியை கண்டிப்பாக நடத்துவோம். india எப்பொழுதும் போல ஒருமைப்பாடாக வேற்றுமையிலே ஒற்றுமை காண்கிற india எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்கும். அதை யாராலும் சிதைக்க முடியாது என்ற உறுதியை மட்டும் எங்களால் சொல்லிக்கொள்ள முடியும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.